விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போர்ட்லாண்ட் மாநிலத்தினுடைய பிராந்தியத்திற்கு தன்னுடைய தேசிய பாதுகாப்பு படைகளினுடைய நூறு வீரர்களை அனுப்புவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி தீர்மானித்திருக்கக்கூடிய நிலையில் அங்கு மிகப்பெரிய ஒரு பேரவழம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம்.
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி Tap Tap Send. Australia, U A E, Canada, U S A, U K மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டாப் டாப் சென்ட் ஆப்பினை இன்று டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பின பணம் அனுப்பிட டப்பின ஐடியா டாப் டாப் சென்ட்.
சட்டவிரோத குடியமர்வாளர்கள் மற்றும் குடிபெயர்வாளர்கள் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு போர் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மக்கள் என்று வருகின்ற போது அவர்களில் பெரும்பாலானவர்கள் அமெரிக்காவுக்கு வந்து குடியேறியவர்கள். அவர்கள் இப்போது அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய படைகளோடு சரிநிகர் சமமாக மோதுகின்ற ஒரு தன்மை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு பிரதான காரணமாக அமைந்திருப்பது சட்டவிரோத குடியமர்வாளர்கள் மற்றும் குடிபெயர்வாளர்கள். இவர்களுக்கு எதிராக தன்னுடைய நிலைப்பாட்டை அண்மையில் அறிவித்திருந்தார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அவர்களை நாட்டிலிருந்து வெளியேற்றுகின்ற திட்டம் தொடர்பில் அறிவித்திருந்தார். என்ற போதிலும் கூட போர்ட்லாண்டினுடைய அந்த பிராந்தியத்திற்கு பொறுப்பான ஆளுநர் மற்றும் அந்த நாட்டினுடைய அந்த பகுதியினுடைய அந்த மாநிலத்தினுடைய ஆட்சியாளர்கள் இவர்கள் அனைவருமே டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கடைபிடித்திருக்கிறார்கள். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பின் தீர்மானம், அதனைத் தொடர்ந்து அவர் நிலைமைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு நூறு இராணுவ வீரர்களை, அதாவது தேசிய பாதுகாப்பு படை வீரர்களை அவர்களை அனுப்புவதற்கு தீர்மானித்திருந்தார். நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கும் விசேட தேர்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் என்ற போதிலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அது வழக்கு பதிவு செய்யப்பட்ட தொடர்பிலே பெடரல் நீதிமன்றம் தற்காலிக தடை உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் இரவு வேளைகளில் அங்கே மக்கள் குடியமர்ந்திருக்கக்கூடிய குடி திட்டங்களிலே, அதாவது குறிப்பாக தொடர்மாடி குடியிருப்புகளிலே மக்கள் சேர்ந்து வாழ்கின்ற பகுதிகளிலே இரவிலே வானூர்திகள் மூலமாகவும் இன இதர விடயங்களூடாகவும் சென்று சட்டவிரோதமான முறையில் அவர்களினுடைய வீட்டிற்குள் புகுந்து அவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை அமெரிக்க இராணுவத்தினரும் பாதுகாப்பு தரப்பினரும் மேற்கொள்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே பல நூற்றுக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போலீசாருடன் மோதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறிய பிள்ளைகள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது கூட அவர்களை எடுத்து வெளியிலே அப்புறப்படுத்துகின்ற நடவடிக்கை அமெரிக்க இராணுவம் மேற்கொள்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு எதிரான செயற்பாட்டிலே தாங்கள் ஈடுபட்டிருப்பதாக அந்த மக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இதேவேளை குறித்த சம்பவத்தை தாம் வன்மையாக கண்டிப்பதாக குறித்த பிராந்தியத்திற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அமெரிக்க ஜனாதிபதி மிகப்பெரிய ஒரு போரை இப்போது அங்கே எதிர்கொண்டிருக்கிறார். உள்ளகத்திலே மக்களுக்கினுடைய எதிர்ப்பை எதிர்கொள்கிறார். அதிலே உள்நாட்டு மக்களும் இணைந்திருக்கிறார்கள் பல போது. ஏனென்றால் ஒரு ஆட்சியினுடைய நிர்வாகம் பெடரல் பகுதியிலே வருகின்ற போது அதனை அனுமதிக்காத நிலையில் அவர்கள் செயற்படுவது என்பது கொஞ்சம் கடினம்தான். இந்த நிலையிலே குடி வரவு குடி அகழ்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் மேற்கொள்கின்ற இந்த சட்டவிரோதம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் குடியமர்ந்ததுதான் சட்டவிரோதம் என்று இவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் இரு தரப்பினருக்கும் இடையிலேயான இந்த மிகப்பெரிய ஒரு விடயம் இப்போது கைகலப்பாக மாறி பாரியொரு போராகவே மாறிக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.